அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை 32வது நாள் பதிவேற்றம், செய்யுள் 30. புகை வித்தா பொங்கழல் தோன்றும் சிறந்த நகை வித்தா தோன்றும் உவகை. பகை ஒருவன் முன்னம் வித்தாக முளைக்கும் முளைத்த பின் இன்னா வித்தாகிவிடும். நெருப்பை எப்படி உணர முடியும் என்றால் புகையை கொண்டு நெருப்பை உணர முடியும். அதே போல ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்றால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவனுடைய முக மலர்ச்சியை கொண்டு கணக்கிடப்படும், கண்டுபிடிக்கலாம். அல்லது முகத்திலே துக்கம் இருந்தாலும் அவன் உள்ளத்திலே இருப்பது தெரிந்துவிடும். நாம் செய்யும் தீய செயல்களால் பகைமை வெளிப்படும். அப்படி அந்த பகையை உணர்ந்துவிட்டால் அதன் காரணமாக துன்பங்கள் உண்டாகும். நெருப்பிருக்கிறது என்பது புகையை வைத்து கண்டுபிடிக்கலாம். உள்ளத்து உவகையை வெளிப்படுத்துவதற்கு முகச்சிறப்பு, முக சிரிப்பே காரணமாக அமையும். நாம் செய்யும் தவறான செயல்களால், தீய செயல்களால் பகை உண்டாகும். பகை உண்டானால் அது துன்பத்தை உண்டாக்கும். மீண்டும் செய்யும். புகை வித்தா பொங்கழல் தோன்றும் சிறந்த நகை வித்தா தோன்றும் உவகை. பகை ஒருவன் முன்னம் வித்தாக முளைக்கும் முளைத்த பின் இன்னா வித்தாகிவிடும். நன்றி, வணக்கம்.